விவசாய கடன்களை அவசரப்பட்டு கட்டிவிட வேண்டாம் என சிவகங்கை மக்களவை தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரம் வேண்டுகோள் விடுத்துள்ளார். பொன்னமராவதியில் கார்த்தி சிதம்பரம் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், GST எனும் வரியை மக்கள் தலையில் பாஜக சுமத்தி பாதிப்படைய வைத்துள்ளதாக குற்றம் சாட்டினார். இதிலிருந்து மீண்டு வர மக்கள் காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் 2008ஆம் ஆண்டு விவசாய கடன்கள் ரத்து செய்யப்பட்டது போல் அனைத்து விவசாய கடனும் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்படும் என்று தெரிவித்தார்.
ஜிஎஸ்டி ஒரு பணமதிப்பு நீக்க செய்து அதற்கு மீது ஒரு முட்டாள்தனமான கோமாளி. விவசாயிகளுக்கு 2008 எப்படி எல்லா கடனையும் ரத்து செய்தோமோ என்ற உறுதியை தருகிறோம். ராகுல் காந்தி உறுதி தந்திருக்கிறார், ஸ்டாலின் அவர்கள் உறுதி தந்திருக்கிறார்கள். அனைத்து விவசாய கடனும் ஒட்டுமொத்தமாக ரத்து செய்யப்படும். அதனால யாராவது விவசாய கடன் இருந்தா திருப்பி கட்டிடாதீங்க. இப்ப 2 மாசம் வெயிட் பண்ணுங்க, இனி திருப்பிடாதீங்க. 2 மாசம் எல்லாம் ரத்து பண்ணும். அதனால ஆக்கப்பூர்வமான திட்டங்களை வைத்து தான் நாங்கள் மக்களை வந்து சந்திக்கிறோம்.